வணக்கம். இப்போ நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா ஜாதகத்தில் ராகு தோஷம் இருக்குது. ராகுங்கிற தோஷம் பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் ராகு கேது இருந்தால் தோஷம். 1ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துல தான் ராகு கேது தோஷம். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துலேயும் ராகு கேது இருந்தால் அது பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டுருச்சு, புத்திர தோஷம் சொல்லுவோம். இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்க வந்து பரிகாரங்கிற தனிப்பட்ட முறையெல்லாம் போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கான ஆலயங்கள் இருக்குது. இப்போ ராகு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடத்துல இருந்தாலோ இப்போது 8ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இருந்தால் நம்ம வந்து ராகுக்கான பரிகார பூஜை பண்ணக்கூடிய இடம் தான் திருநாகேஸ்வரம். திருநாகேஸ்வரத்து வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்திங்கன்னா 12 to 1:30க்குள்ளே ராகுகால வேளையில் வந்து நம்ம ஒரு பாலாபிஷேக பூஜை அங்கே பண்ணுறாங்க. இதுக்கான செலவு வந்து வெறும் 350 ரூபா மட்டும்தான் இந்த கோயிலில் பண்ணுற செலவு. இதை பண்ணிட்டு வந்து அந்த தோஷத்தோட பலன் நம்ம குறைஞ்சிடும். பரிகாரம் பண்ணிட்டும் சொல்லிடலாம், அவ்வளோதான். அதேமாரி கேது 5ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துல இருந்தால் அது பரிகார தலம் பார்த்திங்கன்னா காளஹஸ்தி, ஸ்ரீ காளஹஸ்தி ஆந்திராவில் அமைந்திருக்க திருப்பதி பக்கத்தில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி போய் அங்கேயும் இதுக்கு கேதுவுக்கு பூஜை பண்ணுறாங்க. ராகு கேது பரிகார பூஜை அங்கே பண்ணுறாங்க. அங்கேயும் ஒரு 350 400 தான் ஃபீஸ் வாங்குறாங்க. ரொம்ப குறைஞ்ச கட்டணத்தில் வந்து பரிகாரம் பண்ணுறாங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எளிமை முறையில் தீர்க்கலாம். மற்றபடியெல்லாம் வெளியெல்லாம் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது அதுக்கு வந்து முன்னோர்கள் அமைச்ச தலங்கள் தான் இந்த தலங்கள். ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு தலங்கள் அங்கே இருக்குது, சிறப்பு வாய்ந்த தலங்கள் இருக்குது. அங்கே போய் நாமளே போய் பரிகாரம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம்.